EasySocial Chat Menu குறித்த எங்கள் tutorial-க்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் Chat Menu மற்றும் அதன் முக்கிய அம்சங்களைப் பற்றி ஒரு ஓவர்வியூவை வழங்குவோம். ஒவ்வொரு ஆப்ஷன் பற்றியும் ஆழமாக அறிய Chat Menu குறித்த எங்கள் டீடைல்டு வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம். Chat Menu ஆனது வாடிக்கையாளர் உரையாடல்களுக்கான ஒரு ஹப் ஆக செயல்படுகிறது. EasySocial கணக்கில் நீங்கள் லாகின் செய்யும் போது நீங்கள் காணும் முதல் மெனு இதுதான். ஸ்கிரீன் அண்ட் இடது பக்கத்தில் உள்ள Chat Menus wheel நீங்கள் அனைத்து உரையாடல்களையும் பார்க்கலாம். ஃபில்டர்ஸை பயன்படுத்தி வெவ்வேறு பாராமீட்டர்ஸின் அடிப்படையில் லீட்ஸை நீங்கள் ஃபில்டர் செய்யலாம். உங்கள் வணிக தேவைகளுக்கு ஏற்ப ஒரு லீட்கான லீட் டேட்டா ஃபீல்டு என்று EasySocial அறியப்படும் கஸ்டம் அட்ரிபியூட்ஸை சேர்ப்பதன் மூலம் நீங்கள் கஸ்டம் ஃபில்டர்ஸை உருவாக்கலாம். ஃபில்டர்ஸில் உள்ள முதல் ஆப்ஷனானது ப்ரொடக்டிவிட்டி ஆகும். இதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட டேட் ரேஞ்ச் மற்றும் பிற பாராமீட்டர்ஸின் அடிப்படையில் லீட்ஸை ஃபில்டர் செய்யலாம். இது மட்டுமல்லாமல் ஆக்டிவ் டேபின் கீழ் பார்த்து எந்த லீட்ஸ்க்கு இன்னும் தீர்க்கப்படாத இஷ்யூஸ் உள்ளன என்பதை நீங்கள் கண்டறியலாம். அத்துடன் ரிசால்வ்ட் லீட்ஸை ரிசால்வ் டேபின் கீழ் நீங்கள் சரிபார்க்கலாம். இதை பற்றி வரும் வீடியோஸில் நாம் விரிவாக பேசுவோம். லீட் மீது கிளிக் செய்யவும். பின்னர் நடுவில் ஒரு சாட் இன்பாக்ஸ் திறக்கும். அங்கு அந்த கான்டாக்ட் உடனான சாட் ஹிஸ்டரியை நீங்கள் பார்க்கலாம். லீட் உடனான உரையாடலை நீங்கள் தொடங்கலாம். இதற்கு ஒரு டெம்ப்ளேட் மெசேஜை அனுப்ப வேண்டும். அதாவது கிடைக்கக்கூடிய ஆப்ஷன்ஸில் இருந்து ஒரு டெம்ப்ளேட் மெசேஜை தேர்ந்தெடுத்து அதை பர்சனலைஸ் செய்து அனுப்பவும். அல்லது ஒரு சாட் நடந்து கொண்டிருந்தால் சாட் இன்பாக்ஸின் கீழ்ப்பகுதியிலிருந்து கண்ட்ரோலை எடுத்துக்கொள்வதன் மூலம் அவர்களின் குவேரிஸ்க்கு நீங்கள் பதிலளிக்கலாம். நீங்கள் கண்ட்ரோலை எடுத்த பிறகு லீட்க்கு மெசேஜஸ் அனுப்பலாம். மேலுப்பாக உங்களுடைய மெசேஜஸுடன் எமோஜிஸ் அனுப்புவது போன்ற பல ஆப்ஷன்ஸையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய கேட்டலாக் இணைக்கப்பட்டிருந்தால் ஃபோட்டோ அல்லது வீடியோ, டாக்குமெண்ட்ஸ், ஆடியோஸ் அல்லது ப்ராடக்ட்ஸ் போன்ற பல்வேறு Attachments-ஐ நீங்கள் அனுப்பலாம். மேலும் நீங்கள் locations-ஐ பகிரலாம், quick replies-க்கு ஷார்ட்கட்ஸை உருவாக்கலாம். அத்துடன் வாடிக்கையாளர் குவீரிஸுக்கு ஸ்ட்ரக்சர்ட் ரெஸ்பான்சஸை உருவாக்க AIயை பயன்படுத்தலாம். அசிகி சாட் இன்பாக்ஸினோட மேற்பகுதியில் லீடின் பெயரின் வலது பக்கத்தை பார்ப்பதன் மூலம் அந்த லீட் WhatsApp, Instagram அல்லது வேறு எந்த பிளாட்ஃபார்மில் இருந்து வந்தவர் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆக சாட் இன்பாக்ஸின் வலது பக்கத்தில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸையும் நீங்கள் பார்ப்பீர்கள். லீடின் origin country India அல்லது உலகின் வேறு எந்த பகுதியிலிருந்து வந்தவர் என்பதையும் அவர்களின் லோக்கல் டைமையும் நீங்கள் பார்க்கலாம். இது பதிலளிப்பதை எளிதாக்குகிறது.
லீடின் WhatsApp name மற்றும் நம்பரையும் லீடின் மற்ற அனைத்து கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் உடன் சேர்த்து நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த தகவல் கான்டாக்டை சிறப்பாக உதவி செய்ய உங்களுக்கு உதவுகிறது. EasySocial Chat Menu குறித்த எங்கள் இன்ட்ரோடக்ஷன் இத்துடன் முடிவடைகிறது. உரையாடல்களை எவ்வாறு வழிநடத்துவது, ஃபில்டர்ஸ் ஐ பயன்படுத்துவது மற்றும் Leads உடன் எவ்வாறு தொடர்பு கொள்வது போன்ற பேசிக்ஸ் ஐ நாம் பார்த்தோம். வரும் வீடியோஸில் இந்த மெனுவில் உள்ள வெவ்வேறு ஃபீச்சர்ஸ் பற்றி இன்னும் ஆழமாக பார்ப்போம். பார்த்ததற்கு நன்றி.